கல்யாணமாகி 2 வருடங்களா குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடிய ராஜ் மற்றும் பிரியா இவங்களோட உண்மை கதையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் திருப்பி திருப்பி கேட்கும்போது என்னடா இன்னும் குழந்தை பேர் உண்டாகலையே அப்படிங்கும்போது டெஸ்ட் பண்ணுறதுக்காக டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. ஒய்ஃப் தான் முதல்ல கைனகாலஜிஸ்ட் பார்க்குறாங்க. இவங்க எல்லா டெஸ்ட்டுமே எடுத்து பார்க்குறாங்க, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஹஸ்பண்டையும் செக் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ராஜ் வந்து கொஞ்சம் ரிலக்டண்ட்டாக நம்ம தான் நல்லா இருக்குமே, ஹெல்த்தியாக இருக்குமே, எனக்கு எதுக்கு டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாலும் சரின்னு ஒத்துக்கிறாரு. டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது குறிப்பாக செமன் டெஸ்ட் கொடுத்து பார்க்கும்போது நார்மலாக ஆண்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட்டு செமன் அனாலிசிஸ், விந்துவோட குவாலிட்டி, குவான்டிட்டி, வால்யூம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கக்கூடிய டெஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுறாரு. ராஜும் சாம்பிள் கொடுத்துட்டு 3 நாட்கள் தொடர்ந்து வெயிட் பண்ணுறாரு. கொஞ்சம் டென்ஷன் ஆங்ஷியஸோட தான் வெயிட் பண்ணுறாரு. மூணாவது நாள் ஃபோன் வந்துச்சு, ரிப்போர்ட் ரெடி, டாக்டரை பார்க்க வாங்கன்ட்டு. டாக்டரோட முகத்தை பார்த்தோன்னே புரிஞ்சு போச்சு ராஜுக்கு ஏதோ சம்திங் ராங், சரியில்லைன்ட்டு. டாக்டர் மெதுவாக ரிப்போர்ட்டை எடுத்துட்டு பார்த்து சொல்கிறாரு, ராஜ் உங்களுக்கு இருக்கக்கூடியது ஒரு ப்ராப்ளம். இது என்னன்னா நெக்ரோஸ்பெர்மியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது